ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு புது ட்ராமா தான் பார்க்க போகிறோம். ட்ராமாவோட ஒன்லைன் என்னன்னாக்கா, ஹீரோ விளக்குக்குள்ளே இருக்கிற பூதம். அவரை பொறுத்த வரைக்கும் மனிதர்கள்லாம் கெட்டவங்க, அவங்களாம் நரகத்துக்கு அனுப்பணும் அப்படின்றது மட்டும்தான் ஹீரோவோட குறிக்கோள். அதனால் ஹீரோ வந்து மனிதர்கள் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்க கண்ணில் மாட்டிப்பாங்க. மாட்டுறது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நான் மூணு ஆசை தரேன் அப்படின்ற மாதிரி அவங்கக்கிட்ட சொல்லுவாங்க. அவங்களும் அவங்களோட ஆசையெல்லாம் கேட்டதுக்கப்புறம் இந்த ஆசை சுயநலமாக இருக்குது அப்படின்ற மாதிரி ஆசையை நிறைவேற்றிட்டு அவங்கள நரகத்துக்கு அனுப்பிடுவாங்க. ஹீரோ ஆசைப்பட்ட மாதிரியே எல்லாமே நடந்துட்டு இருந்துச்சு. ஆனால் அந்த ஒரு பொண்ணை பார்க்குற வரைக்கும் தான் அந்த பொண்ணு சாகிற நேரத்துலேயும் மற்றவங்களுக்காக அந்த மூணு ஆசையை செலவு பண்ணிட்டு அந்த பொண்ணு இறந்துட்டு இருக்கும். அதனால ஹீரோ விளக்கோட மணலில் புதஞ்சிருப்பாங்க. அதுதான் அவங்களோட லாஸ்ட் சான்ஸாகவும் இருந்திருக்கும். இன்னொரு வாட்டி விளக்குல இருந்து வெளியில வந்தது பேராசைப்படாத மனிதர்களை பார்த்தா ஹீரோ கடவுளால் அழிக்கப்பட்டுருவாங்க. அப்படியே ஹீரோயினை பார்த்தா ஹீரோயின் ஒரு சைக்கோபாத். அவங்க கையில் அந்த விளக்கு மாட்டிக்கிச்சா அவங்க அவங்களோட ஆசையை கேட்டாங்களா, இல்லை மற்றவங்களுக்காக அந்த ஆசையை செலவு பண்ணி ஹீரோ அழிச்சாங்களா, இல்லை ஹீரோனே அந்த ஆசையெல்லாம் கேட்டு நரகத்துக்கு போனாங்களா அப்படின்றது தான் இந்த ட்ராமா. இப்போ வாங்க அந்த ட்ராமாக்குள்ளே போகலாம். இப்போ ஸ்டார்டிங் சீன்ல ஹீரோ கதை சொல்கிற மாதிரி தான் காமிக்கிறாங்க. நாங்கள் வியாழக்கிழமை அன்னைக்கு பிறந்தோம், எங்கள் கூட பிறந்த ஜீனி நம்ம கடவுளுக்கும் மேலே அப்படின்ற மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சாங்க. ஆனால் நான் அப்படி யோசிக்கல, ஏன்னா கடவுளாக இருக்கிறது நம்மளுக்கு சரிப்பட்டு வராது அப்படின்ற மாதிரி ஹீரோ சொல்கிறாங்க. இதெல்லாம் கடவுளுக்கு தெரிஞ்சது. கடவுள் கோவப்பட்டு எங்களை அழிக்கிறதுக்காக தேவதைகளை உருவாக்குனாங்க. முந்நூறு வருஷம் போர் நடந்துச்சு. என்னோட சகோதரர்கள்லாம் அந்த போர்லேயே இறந்துட்டாங்க. நானும் ஒரு சில ஜீனி மட்டும்தான் உயிரோட இருந்தோம். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு களிமண்ணால செஞ்ச மனிதர்களை உருவாக்குனாங்க. அவங்க முன்னாடி எங்களை தலை வணங்க சொன்னாங்க. எல்லாரும் தலை வணங்கிட்டாங்க. ஆனால் அது எனக்கு பிடிக்கல. நான் பண்ண மாட்டேன்னு சொன்ன கோவமான கடவுள் என்ன நரகத்துக்கு அனுப்பிட்டாரு. ஆனால் நான் கடவுள் ஆகணும்னு ஆசைப்படலை. மற்ற இருக்கிற ஜீனிகள் வேணா ஆசைப்பட்டிருக்கலாம். அதனால அவங்க அதனால அவங்கள அழிச்சிட்டு கடவுள் மனிதர்களை உருவாக்கியிருக்கலாம். ஆனால் நான் சொன்ன மனிதர்களும் பேராசைப்படுவாங்க. அப்படி அவங்க பேராசைப்பட்டாங்கன்னா நான் அவங்கள நரகத்துக்கு அனுப்பிடுவேன்னு சொல்லிட்டு கடவுளும் அதுக்கு ஒத்துக்கிட்டாரு.
நான் நினச்ச
மாதிரியே எல்லாமே நடந்துட்டு இருந்துச்சு. ஆனால் அந்த ஒரு பொண்ணை பார்க்குற வரைக்கும் தன்னோட உயிர் போகிற நேரத்துலையும் மற்றவங்களுக்காக அந்த மூணு ஆசையும் செலவு பண்ணிட்டு அந்த பொண்ணு இறந்துருச்சு. அந்த பொண்ணால நான் ஆள் இல்லாத பாலைவனத்துல மணல்ல விளக்கோட மூழ்கிட்டேன். என்னை யாருன்னா மறுபடியும் ஒரே ஒரு வாட்டி என்னை விடுவிச்சாங்கன்னா போதும், மறுபடியும் என்னோட வேலையை ஆரம்பிச்சிருவேன். அந்த அந்த பொண்ணு தேடி கண்டுபிடிச்சு நான் நரகத்துக்கு அனுப்பியே ஆவேன் அப்படின்னு அப்படின்ற மாதிரி ஹீரோ சொல்லிட்டு இருக்கும் போதே ஹீரோனை காமிக்கிறாங்க. இங்கே ஹீரோயின் தான் வெளியூருக்கு கிளம்பிட்டு இருக்காங்க. அவங்க ஒரு ஃபுட்டையும் ஆர்டர் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. பார்த்தா எதிர்த்தாப்புல ஒரு லேடி வராங்க. வந்து உட்காந்து எதுக்காக பத்து வருஷமா இந்த இடத்துல வந்து உட்காந்துக்கிட்டு இது மாதிரி என்னை தொல்லை பண்ற அப்படின்ற மாதிரி அவங்க கேட்குறாங்க.
நீங்க
இங்கே வரக்கூடாதுன்னு பத்து வருஷமா உங்க வீட்டுக்கு நான் பணம் அனுப்பியிருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஹீரோன்னு சொல்றாங்க, எனக்கு தெரியும் உங்க தங்கச்சி எடுத்துட்டு வந்து கொடுத்தாங்க அம்மா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
என்
இப்போ அந்த பணத்தை கொடுக்கறத தான் காமிக்கிறாங்க. அவங்க பாட்டி அந்த பணப்பேட்டியை தூக்கி போட்டு பெத்த பொண்ணை வளர்க்க முடியலன்னா அவெல்லாம் என்ன அம்மா அப்படின்ற மாதிரி கத்துறாங்க. இதை எடுத்துட்டு போயிடு, இங்க இருக்காத, அந்த பணத்தை வச்சிருக்காத அப்படின்ற மாதிரி அவங்க பொண்ணுக்கிட்ட கத்துறாங்க. அப்புறம் அவங்க எடுத்துட்டு போல போல இருக்க அந்த பணத்தை குழி தோண்டி புதைச்சிட்டு இருக்காங்க. புதைச்சிட்டு அந்த இடத்துல உட்காந்து அழ ஆரம்பிக்கிறாங்க. எனக்கு எதனா ஒன்று ஆச்சுன்னா அந்த குழந்தைய யார் வளர்ப்பா அப்படின்ற மாதிரி அழுதுட்டு இருக்காங்க. இப்போ ஹீரோனை தான் காமிக்கிறாங்க. ஹீரோன் அவங்க அம்மா ஹீரோயின் கிட்ட தான் கேட்குறாங்க, நாங்கள் இங்கே இருக்கோம்னு உனக்கு யார் சொன்னது அப்படின்ற மாதிரி.
இது என்ன புது கேள்வி, உங்கள் தங்கச்சி தான் சொன்னாங்க. உங்கள் தங்கச்சிட்ட நான் ஒரே ஒரு வாட்டி தான் கேட்டேன், அவங்க பயந்துக்கிட்டு உண்மையாக எல்லாத்தையுமே சொல்லிட்டாங்க. நான் அந்த அளவுக்குலாம் உங்கள் தங்கச்சியை பயன்படுத்தலை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
ட்டாங்க.
அப்புறம் பாட்டி எனக்கு முகபாவனை எல்லாம் எப்படி பார்க்கணுன்றதை சொல்லி கொடுத்தாங்க. இப்போ உங்கள் முகத்தை பார்க்கும் போதே தெரியுது என்னை பார்த்து ரொம்ப பயப்படுறாங்க போலயே அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்பயாச்சும் பாசனா என்னன்றதை கற்றுக்கிட்டியா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க ஹீரோன் அவங்க அம்மா. ஹீரோனும் சொல்கிறாங்க, எதுக்காக அப்போ நீங்கள் எனக்கு அதை சொல்லிக் கொடுக்கல அப்படின்ற மாதிரி கத்துறாங்க. அப்போன்னு பார்த்து செல்லில் நோட்டிஃபிகேஷன் வருது. அதில் பார்த்தா அவங்களோட ஃபேமிலி ஃபோட்டோஸ் இருக்குது. அந்த ஃபேமிலி ஃபோட்டோஸில் ஹீரோயின் மட்டும் இல்லை, அவங்க அக்கா அவங்க அப்பா அம்மாலாம் இருக்கிறாங்க. அதை பார்த்துட்டு இருக்கும் போதே ஹீரோயின் அவங்க அம்மா ஃபோனை வந்து ஆஃப் பண்ணிடுறாங்க.
அத
ஆஃப் பண்ணிவிட்டு எதுக்காக இங்கே வந்த அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஹீரோன்னு சொல்கிறாங்க, இங்கே நீங்கள் பணம் கொடுக்குறது அதை வாங்கிட்டு போகிறதுக்காக நான் வரல, நானே நல்லா சம்பாதிக்கிறேன், உங்கள் பணத்தெல்லாம் நாங்கள் எப்பயோ டொனேட் பண்ணிட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சொல்லிட்டு இன்னொரு வாட்டி எங்கள் பாட்டி அழ வச்சிங்கன்னா கண்டிப்பாக நான் சாகடிச்சிருவேன் உங்களை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிடுறாங்க.
இப்போ
ஹீரோயின் பேசிட்டு வந்துடுறாங்க. அவங்க வீட்டில் தான் குளிச்சுட்டு இருக்காங்க. பார்த்தாக்கா வாட்சோட சவுண்டு மட்டும்தான் கேட்குது. அப்போ தான் அவங்க யோசிச்சுட்டு இருக்காங்க அவங்க பாட்டி அவங்கள எப்படி வளர்த்தாங்க அப்படின்றது. இப்போ ஹீரோனோட கிளாஸ் டீச்சர் தான் பாட்டிக்கிட்ட பேசுகிறாங்க. எதுக்காக என்னை வர சொன்னீங்க, என் பேத்தி ஒழுங்காக படிக்கலையா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இல்லை இல்லை அவங்க ஒழுங்காக தான் படிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு சொல்கிறதுக்கு யோசிக்கிறாங்க. என்னாச்சு டீச்சர், பரவாயில்ல நீங்கள் எதாக இருந்தாலும் சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அவங்க டீச்சரும் சொல்கிறாங்க, இது மாதிரி ஒரு நாள் நாங்கள் தவளை கொடுத்தோம், அதுக்குள்ளே இருக்க ஆர்கன்ஸ்லாம் கரெக்டாக எடுக்க சொல்லி என் பேத்தி கரெக்டாக பண்ணலையா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இல்லை உங்கள் பேத்தி கரெக்டாக தான் பண்ணாங்க, இருந்தாலும் அப்படின்ற மாதிரி தயங்கி தயங்கி சொல்கிறாங்க.
அப்
உங்கள் பேத்தி டெய்லிக்கும் தவளையை கொடுங்க நான் அறுத்து பார்க்கணும் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இது நார்மல் அப்படின்ற மாதிரி நான் ஒரு சில நாள் விட்டுட்டேன், இருந்தாலும் ரெண்டு மாதமாக டெய்லிக்கும் இதே தான் உங்கள் பேத்தி கேட்டுட்டு இருக்காங்க. பாட்டியும் டீச்சர்கிட்ட என்ன பேசுறதுன்னு தெரியாமல் அமைதியாக உட்காந்துட்டு இருக்காங்க. இப்போ வீட்டில் தான் ஹீரோனையும் பாட்டியும் தான் காமிக்கிறாங்க. ஒரு தவளையும் பிளேடையும் எடுத்துகிட்டு வந்து ஹீரோயின் கையில் கொடுக்குறாங்க. அவங்களும் ஒரு கோடு போடுறாங்க. பார்த்தா கோடு போட்டுட்டு இருக்கும் போது பாட்டி கையில் ஒரு கத்தி இருந்திருக்கும் போல இருக்கு. அதை வச்சு ஹீரோயின் கையில் கிழிச்சிடுறாங்க.
எதுக்காக
எதுக்காக இப்படி பண்ண, எனக்கு வலிக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்க பாட்டியோட கழுத்தை பிடிச்சிடுறாங்க. அவங்க பாட்டி ஹீரோனோட கழுத்தை பிடிச்சிடுறாங்க. கழுத்தை பிடிச்சதும் ஹீரோனும் சொல்கிறாங்க, என்னால் மூச்சு விட முடியல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நீ கையெடு நானும் எடுக்கிறேன் அப்படின்ற மாதிரி அவங்க பாட்டியும் சொல்லிடுறாங்க. ஹீரோனும் நான் சாவடிக்க போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கையை எடுத்துடுறாங்க. பாட்டியை அடிச்சுக்கிட்டே நான் உன்னை சாவடிக்க போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அடிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. பாட்டியை அவங்க கையை பிடிச்சிட்டு, நீ யாருனையா கட்டி பிடிச்சிக்கிட்டீங்கன்னா நானும் உன்னை கட்டி அணைச்சிப்பேன், யாருன்னா கத்தியால் கீறினா உன்னை நானும் கத்தியால் கீறுவேன், யாருன்னா கொலை பண்ணினாக்கா கண்டிப்பாக உன்னை நான் சாகடிச்சிருவேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க அவங்க பாட்டி. எனக்கு வலிக்குது என் கையை விடு அப்படின்ற மாதிரி ஹீரோயின் கத்திக்கிட்டே இருக்கிறாங்க. அவங்க பாட்டியும் சொல்கிறாங்க, என் முகத்தை பார், இதுதான் பயம், இதுதான் விரக்தி அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
ஒரு
ஒருவேளை இந்த முகபாவனை நீ இன்னொரு வாட்டி பார்த்தீங்கன்னா அன்றைக்கி நீயும் இறந்துருப்ப நானும் இறந்துருப்பேன் அப்படின்ற மாதிரி அவங்க பாட்டி சொல்கிறாங்க. நீ யாருக்கு என்ன பண்ணுறியோ அது மாதிரி தான் நான் உன்னை பார்த்துப்பேன், இதுதான் நம்மளுக்குள்ளே இருக்கிற ரூல்ஸ் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
ஹீரோ
ஹீரோனா அதை நான் பார்க்காத விட்டுட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்னதுன்னு சொல்லிட்டு கேட்கும் போது அவங்க முகத்தில் திரும்ப விரக்தியை வர வைங்க, நான் அதை பார்க்கல, நான் அதை மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
பாட்டியும் அழ ஆரம்பிச்சிட்றாங்க. அழுதுகிட்டே அவங்க முகபாவனை வேற மாத்துறாங்க.
இப்
இப்போ என் முகத்துல தெரியுதுல இதுதான் நம்பிக்கை அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதுதான் நம்பிக்கை, என் பேத்தி மேல வச்சிருக்க நம்பிக்கை அப்படின்ற மாதிரி அவங்க பாட்டியும் சொல்றாங்க.
இதுதான்
ஹீரோயினும் இப்படி தானே வளர்த்தாங்க அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க.
இப்
இப்போ அடுத்த நாள் காலைல தான் காமிக்கிறாங்க. எல்லாரும் பாலைவனத்துக்கு சுத்தி பார்க்கறதுக்காக போறாங்க. ஹீரோயினும் போறாங்க கூட.
ப
ஹீரோயின் பாலைவனத்துல தான் நடந்து போயிட்டு இருக்காங்க. எல்லாரும் ஒரு பக்கம் போனா ஹீரோயின் மட்டும் ஒரு பக்கத்துல போறாங்க. அப்போ போயிட்டு இருக்கும் போதே பார்த்தா திடீர்னு தடுக்கி கீழே விழுந்துடுறாங்க.
என்ன
இது எவன் என்னை தள்ளி விட்டான் அப்படின்ற மாதிரி கீழே பாக்குறாங்க. பார்த்தா விளக்கு இருக்கு. அந்த விளக்கு எடுத்து கோவத்துல டம்மு டம்முன்னு கீழே போட்டு அடிக்கிறாங்க. அவங்க அம்மா முகத்திலேயே அந்த காயெல்லாம் படுற மாதிரி அவங்க இமேஜின் பண்ணிக்கிறாங்க.
எதுக்காக
எதுக்காக என்னை கோவப்படுத்துற, எதுக்காக என்னை விட்டுட்டு போன, நான் உங்ககிட்ட பொறுமையாக தானே பேசினேன், அப்படி இருந்து எதுக்காக என்னை பார்த்து பயப்படுற அப்படின்ற மாதிரி அந்த விளக்கை போட்டு கீழே டம்மு டம்முன்னு அடிச்சிட்டு இருக்காங்க.
அடிச்சு
அடிச்சு முடிச்சுட்டு கோவம் போனதும் அந்த விளக்கை தூக்கி போட்டுடுறாங்க. பார்த்தாக்கா திரும்ப ஆப்போசிட் சைடில் அவங்க கால் கீழே திரும்ப கீழே வந்து விழுது. ஹீரோயின் திரும்ப பார்க்காத தடுக்கி கீழே ஊந்துடுறாங்க. திரும்ப ஏதோ தடுக்கி கீழே விழுந்து அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஹீரோயின் திரும்பி பார்க்குறாங்க. பார்த்தாக்கா அந்த விளக்கு இருக்குது. அதை பார்த்துட்டு எவன் தாண்டா என்கிட்ட விளையாடுறது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஏஞ்சி நின்று அவங்க தலையில குத்திருக்க கிளிப் அவுத்து எதிர்த்தாப்புல கத்தி மாதிரி நீட்டுறாங்க. நீட்டிட்டு யாரா இருக்கான்னு சொல்லிட்டு சுற்றி முற்றி பார்க்குறாங்க. யாருமே இல்லை. அவங்களுக்கு ஒன்றுமே புரியல. திரும்ப அந்த விளக்கை எடுத்து பார்க்குறாங்க.
பார்த்து
பார்த்துட்டு காதில் வச்சுட்டு குலுக்கி பார்க்குறாங்க உள்ள என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் பார்த்தாக்கா உள்ள ஒன்றுமே இல்லாத மாதிரி இருக்குது. அதனால அதே மாதிரி குலுக்கிட்டே இருக்கு. பார்த்தா உள்ளே இருந்து மணலாக வருது.
இருக்கிறாங்க.
அவங்கள சுற்றியும் மணல் பறக்க ஆரம்பிக்குது. அதனால கண்ணை மூடிக்கிறாங்க. கண்ணை மூடிக்கிட்டு கண்ணை திறந்து பார்த்தாக்கா எதிர்த்தாப்புல ஹீரோ தான் நின்றுட்டு இருக்காங்க. அதனால திரும்ப அந்த கிளிப்பை எடுத்து கத்தி மாதிரி நீட்டி அசையாத அசைஞ்சுனாக்கா கழுத்துலேயே குத்திடுவேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் ஹீரோ அதெல்லாம் கேட்கல. திரும்ப ஹீரோயின் பின்னாடி வந்து நின்றுட்டு அதே மண் வாசனை அப்படி அப்படின்ற மாதிரி ஹீரோவும் சொல்லிட்டு இருக்காங்க. ஹீரோனும் அசையாத தானே சொன்னேன் அப்படின்ற மாதிரி அந்த கிளிப்பை திரும்ப காமிக்கிறாங்க. முன்னாலதான் என்னோட விளக்கு இவ்வளோ நாள் புதஞ்சிட்டு இருந்துச்சு மணல்ல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்ன உளறிட்டு இருக்க, இது வரைக்கும் இந்த விளக்கை நான் பார்த்ததே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க ஹீரோயின். சொல்லிட்டு மனசுள்ளே யோசிக்கிறாங்க எவ்வளோ முடியும் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு முன்னாடி நவுந்து போகிறாங்க. பார்த்தாக்கா கிளிப்பை வந்து முன்னாடி நீட்டிட்டு தானே இருக்காங்க. எங்கே குத்திர போகுதுன்னு ஹீரோ பின்னாடி நடப்பாரு. பார்த்தா முடிய மெரிச்சிருவாங்க. மெரிச்சிட்டு ஹீரோவால் நிற்க முடியாமல் இப்படி அப்படியே ஆடிட்டு இருப்பாங்க. யார் இவன் பைத்தியக்கார மாதிரி இருக்கான் அப்படின்ற மாதிரி ஹீரோயின் யோசிச்சுட்டு இருப்பாங்க. இல்லை நான் பைத்தியம்லாம் கிடையாது, என்னை மக்கள்லாம் பூதம் அப்படின்ற மாதிரி சொல்லி முடிப்பாங்க. சொல்லி முடிக்கிறதுக்குள்ளே ஹீரோக்கு பார்த்தா தலைலாம் சுற்றுற மாதிரி இருக்கும். அதனால ஹீரோயின் கிட்டேயும் கேட்பாங்க, எதுக்காக என் விளக்க போட்டு அப்படி ஆட்டின, அதனால தான் எனக்கு தலை சுற்றுது, வாந்தி வர மாதிரி இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஹீரோ வாமிட்டிங் எடுக்க ஆரம்பிப்பாங்க. ஹீரோயின் உங்ககிட்ட பேசுறது என் டைம் வேஸ்ட் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு விளக்கு அந்த இடத்துல போட்டு ஹீரோயின் பாட்டுன்னு போயிட்டு இருப்பாங்க. இப்போ ஹீரோயினும் வீட்டை திறந்து உள்ளே வராங்க. பார்த்தாக்கா உள்ள ஹீரோ உட்காந்துட்டு இருப்பாங்க. ஹீரோயின் எப்படி சாவில்லாமல் உள்ளே வந்து அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு சுற்றி பார்க்குறாங்க. பார்த்தா சுற்றியும் முடியா இருக்கும். நான் நினச்சதை விட உனக்கு முடி அதிகம் தான் அப்படின்ற மாதிரி ஹீரோயின் யோசிச்சுட்டு இருப்பாங்க. ஆமாம் நீ சொன்ன மாதிரி எனக்கு முடி அதிகம் தான் அப்படின்ற மாதிரி ஹீரோ மனசில் யோசிச்சு சொல்லுவாங்க. அதை பார்த்துட்டு நான் மனசில் யோசிக்காத நீ எப்படி சொல்கிற அப்படின்ற மாதிரி சொல் சொல்லிட்டு கேட்குறாங்க. சரி இப்போ வச்சு நான் சொல்கிறத கேளு அப்படின்ற மாதிரி ஹீரோ சொல்கிறாங்க. நீ சொல்கிறதெல்லாம் நான் கேட்க மாட்டேன், நான் எங்கள் பாட்டி சொல்கிறத மட்டும் தான் கேட்பேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி அப்போ நான் பேசுறத உங்கள் பாட்டி பேசுறதா நினச்சி கேளு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
அது
அதுக்கும் ஹீரோயின் பதில் சொல்கிறாங்க. நான் எங்கள் பாட்டி சொல்கிறத மீறி தான் நான் இங்கே வந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
ஹீரோ
டென்ஷன் ஆகிட்டாங்க. டென்ஷன் ஆகிட்டு இப்படி மாற்றி மாற்றி பேசினா நான் எப்படி தான் உங்ககிட்ட பேசுறது அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க.
ஹீரோயினும் நீ பேசவே தேவையில்ல கிளம்பு அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க.
இதோட
இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். நான் ஒரு எபிசோட் முழுசாக போடலான்னு நினச்சேன், ஆனால் பார்த்தா டைம் பத்தலை, அதனால் நாளைக்கு போடுறேன்.
இப்போ.
இப்போ நான் போகிறேன். பாய் பாய்.